இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 21, இறை வார்த்தைகள் 25 முதல் 28, மேலும் 34 முதல் 36 முடிய. அக்காலத்தில் மானிட மகன் வருகையை பற்றி இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தென்படும். மண்ணுலகில் மக்களினங்கள் கடலின் கொந்தளிப்பின் முழக்கத்தினால் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாது குழப்பமடைவார்கள். உலகிற்கு என்ன நேருமோ என எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கமுறுவர். ஏனெனில் வான்வெளி கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் ஆட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள். இவை நிகழத் தொடங்கும் போது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. மேலும் இயேசு, உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தமடையாதவாறும் அந்நாள் திடீரென வந்து ஒரு கண்ணியைப் போல் உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாயிருங்கள். மண்ணுலகு எங்கும் குடியிருக்கும் எல்லார் மீதும் அந்நாள் வந்தே தீரும். ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்புவதற்கும் மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். திருவருகை காலத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இந்த நாள் catholic திரு அவையிலே திரு வழிபாட்டிலே முதல் நாளாக இருக்கிறது. நாம் நம்முடைய திரு அவையில் திரு வழிபாட்டை இப்படியாய் பிரித்திருக்கிறோம். திருவருகை காலம், கிறிஸ்து பிறப்பு காலம், இன்னுமாக பொது காலம், தவக்காலம், பாஸ்கா காலம் என்றெல்லாம் பிரித்து வைத்திருக்கிறோம். இந்த திருவழிபாட்டு ஆண்டிலே, இந்த வட்டத்திலே இந்த நாள் முதல் நாளாய் இருக்கிறது. எப்படி ஜனவரி மாதம் முதல் நாள் ஆங்கில வருடத்தின் முதல் நாளாய் இருக்கிறதோ அதே போலத்தான் வழிபாட்டு ஆண்டிலே இன்றுதான் முதல் நாள்.
இந்த திருவருகை காலத்தின் முதல் பாதியிலே நாம் இயேசுடைய இரண்டாம் வருகைக்கு நம்மை தயார் செய்கிறோம். பிற்பாதியிலே இயேசுடைய பிறப்பிற்கு நாம் நம்மை தயார் செய்கிறோம். ஒட்டுமொத்தத்தில் இந்த திருவருகை காலம் என்பது மீட்பருடைய வருகைக்காக, ஆண்டவருடைய வருகைக்காக நம்மை தயார் செய்யக்கூடிய ஒரு காலம். இது ஒரு மகிழ்ச்சியின் காலம், ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலம். எப்படி நாம் தவ காலத்திலே நோன்பு இருந்து ஜெபம் செய்து ஒப்புரவு அருள் சாதனத்தை பெற்றுக்கொண்டு நம்மை உயிர்ப்புக்கு தயார் செய்கிறோமோ, அதே போல இந்த திருவருகை காலத்திலும் நாம் சிறப்பாக நம்மை தயார் செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நாளிலே நாம் ஒரு மெழுகுதிரியை ஏற்றுகிறோம். இது எதிர்நோக்கின், எதிர்பார்ப்பின் மெழுகுதிரி என்று சொல்லப்படுகிறது. நாம் எதை எதிர்பார்க்கிறோம்? ஆண்டவருடைய வருகையை எதிர்பார்த்து இருக்கிறோம். மாரநாதா, ஆண்டவரே வாரும் என்று சொல்லி அவருடைய வருகைக்காய் நம்மை தயார் செய்ய இந்த மெழுகுதிரி நமக்கு ஒரு அடையாளமாய் இருக்கிறது, ஒரு அழைப்பு கொடுப்பதாய் இருக்கிறது. நாம் கிறிஸ்துடைய வருகைக்கு எப்படி தயார் செய்வது? இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இறுதியிலே ஆண்டவர் இயேசு சொல்கிறார், விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். ஜெபம் செய்ய வேண்டும், அதுவும் விழிப்பாயிருந்து ஜெபிக்க வேண்டும். பல நேரங்களிலே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சோர்ந்து வீழ்ந்து போய்விடுகிறோம், தோல்வி அடைந்து விடுகிறோம். அதற்கு முக்கியமான காரணம் நாம் விழிப்பாக இல்லை, நாம் ஜெபம் செய்யவில்லை. நம்முடைய catholic விசுவாசத்திலே ஜெபம் என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசு இரவெல்லாம் ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். அவர் தொழுகை கூடங்களுக்கு சென்றார், ஜெபம் செய்கிறார். இன்னுமாக மக்கள் பசியோடு இருக்கிற பொழுது ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஜெபம் செய்து அவர்கள் பசி போக்குகிறார். இப்படியாக மலைக்கு சென்று ஜெபித்தார், இரவெல்லாம் ஜெபித்தார், தொழுகை கூடங்களுக்கு சென்றார், ஜெபித்தார் என்ற ஆண்டவர் இயேசுடைய வாழ்க்கையிலே ஜெபம் முக்கியமானதாய் இருக்கிறது. இன்னுமாக தன்னுடைய சீடர்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள் ஜெபம் செய்யாமல். அதை பார்த்து விழித்திருங்கள், விழிப்போடு இருங்கள், ஜெபம் செய்யுங்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார். இந்த நாளிலே, இந்த திருவருகை காலத்திலே நாம் ஆண்டவருடைய வருகையை எதிர்பார்த்து நம்மை தயார் செய்யக்கூடிய காலத்திலே நாம் முதலிலே விழிப்பாயிருந்து ஜெபம் செய்வோம். மற்ற நாட்களிலே நாம் ஜெபிப்பதை விட ஒரு சிறிய அளவிலாவது நம்முடைய ஜெப நேரத்தை இந்த திருவருகை காலத்திலே கூட்டிக் கொள்வோம்.
ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து வாசிக்கலாம். அந்த வார்த்தை, அந்த வசனம் இந்த நாளிலே என்னால் வாழ்ந்து காட்டப்பட வேண்டும். உதாரணமாக இறை வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் பகைவருக்காக மன்றாடுங்கள். அந்த வசனத்தை நீங்கள் இந்த நாளிலே வாசித்து ஜெபிக்கிற பொழுது, இந்த நாளிலே நான் என்னுடைய பகைவரை நினைத்து அவருக்காய் ஜெபம் செய்கிறேன் என்று நீங்கள் முடிவெடுத்து அதை செய்து பாருங்கள். அதே போல் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, சின்னம் சிறியவர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள். எனவே இந்த திருவருகை காலத்திலே நம்மால் இயன்ற உதவியை ஏழை எளிய பிள்ளைகளுக்கு செய்ய உதவி செய்கிற பொழுது அதன் வழியாய் நாம் நம்மை தயார் செய்கிறோம். அதே போல உங்களை நீங்கள் அன்பு செய்வது போல உங்களுக்கு அடுத்திருப்போரை அன்பு செய்யுங்கள் என்ற ஆண்டவருடைய வார்த்தை. அதே அந்த அன்பை குடும்பத்தில் உள்ளவர்களை அன்பு செய்வதன் வழியாக நாம் வாழ்ந்து காட்டுவோம். இப்படியாக நம்முடைய ஜெபம் வாழ்வாக மாறுகிற பொழுது நாம் கிறிஸ்துடைய வருகைக்கு நம்மை சரியாக தயார் செய்கிறோம். இன்னுமாக எரேமியா இறைவாக்கினர் மெசியாவை குறித்து, ஆண்டவர் இயேசுவை குறித்து இப்படியாய் சொல்லுகிறார், நீதியின் தளிர். ஆண்டவர் நீதியின் தளிராக, நீதியின் ஆண்டவராய் இருக்கிறார். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நீதியை கடைபிடிக்கிறோமா? நீதிக்கு குரல் கொடுக்கிறோமா? பல நேரங்களில் இந்த நீதி என்று வந்துவிட்டால் அதை நான் மற்றவர்களுக்கு தான் பொருத்தி பார்க்கிறோம். பல நேரங்களிலே நாம் அரசியல் தலைவர்களை சொல்லுகிறோம், திருச்சபையுடைய தலைவர்களை குறை சொல்லுகிறோம். நான் நீதியோடு இருக்கிறேனா? இந்த சமூகத்திலே பாருங்கள், பணத்திற்காக மனிதர்களை கொலை செய்யக்கூடிய ஒரு அவலமான நிலை இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. உயிரை எடுத்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே நாம் நீதியோடு இருப்போம், நீதியுள்ள தலைவர்களை தேர்ந்தெடுப்போம். பணத்தை வாங்கி கொண்டு யாரை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுப்பது அநீதிக்கு துணை போவது. எனவே நீதியை கடைபிடிப்போம், அன்பை வாழ்ந்து காட்டுவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஆண்டவரே, மெசியாவே, எங்களை தேடி வாரும். உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய வழிபாட்டு ஆண்டை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளை எங்களுக்கு நீர் பரிசாய் கொடுத்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த திருவருகை காலத்திலே ஆண்டவரே, நாங்கள் நோன்பு இருக்கவும் ஜெபம் செய்யவும் ஒப்புரவு அருள் சாதனத்தை பெற்றுக்கொள்ளவும் உம்முடைய வார்த்தையின்படி நீதியை நிலைநாட்டவும் நீர் எங்களை உம்முடைய அருள் கருவிகளாக பயன்படுத்துவீராக. உம்முடைய வருகைக்காக இதோ நாங்கள் காத்திருக்கிறோம், உம்முடைய வருகையை எதிர்பார்த்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்களை தயார் செய்யும்படியாய் எங்களுடைய உள்ளங்களை நீர் தூய்மைப்படுத்துவீராக. உம்முடைய வார்த்தையின்படி நீதியை நிலைநாட்டவும் அன்பு செய்யவும் இதோ இந்த நாளிலே நீர் எங்களை ஆசீர்வதித்தருளும். நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே இந்த பிள்ளைகளை நோய்களிலிருந்து முழுமையான விடுதலை கொடுத்து வழி நடத்துவீராக. எழுந்து நடக்கச் செய்வீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி நோய்களிலிருந்து, குடும்ப சண்டைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ நிரந்தரமான விடுதலையை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் நீரே பிரசன்னமாய் இருந்தருளும் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நீர் நிரப்பும், உம்முடைய அருளினால் எங்களை நீர் நிரப்பும், நீரே எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. இயற்கை பெரும் சீற்றங்களினால், வெள்ள பெருக்கினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. இந்த சீற்றங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீரே பாதுகாப்பீராக. இன்னும் சிறப்பாக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. தாயும் தந்தையுமாயிருந்து நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய, தேர்வு எழுதி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இந்த பிள்ளைகளை ஞானத்தினால் நிரப்புவீராக. இவர்கள் வாழ்விலே வெற்றி பெறும்படியாய் ஆசீர்வதித்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. நீதியின் தெய்வமே, இதோ தாவீதின் வம்சத்திலே எங்களுக்காய் எங்கள் மத்தியிலே பிறந்து வந்தவரே, இதோ இந்த நாளிலே நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை நீர் பாதுகாத்தருளும். உம்முடைய வார்த்தையில் நம்பிக்கை வைத்திருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை ஆசீர்வதிப்பீர், எங்களை கைவிட மாட்டீர் என்ற உறுதியான விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை, எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை நீரே ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.